உன்னுடைய வாழ்க்கையில நீ இழந்தது எல்லாமே ரெட்டிப்பாய் உனக்கு கொடுக்க.
ನಿನ್ನ ಜೀವನದಲ್ಲಿ ನೀ ಕಳ್ಕೊಂಡಿದ್ದ ಎಲ್ಲವನ್ನು ಎರಡರಷ್ಟು ದೇವರು ಕೊಡುತ್ತಾರೆ.
இன்னைக்கு கண்ணீரோடு நீ விதைக்கிறாயா, நீ கம்பீரமாய் அறுப்பாய்.
ಇವತ್ತು ಕಣ್ಣೀರಿಂದ ನೀ ಬಿತ್ತಾ ಇದೆಯಾ, ನೀ ಗಂಭೀರದಿಂದ ಒಂದು ದಿನ ಕೊಯ್ಯುವಿ.
ஆமென். உன் துக்கத்தின் நாட்கள் வந்து முடிவடைய போகிறது.
ನಿನ್ನ ದುಃಖದ ದಿನಗಳು ಈಗ ಮುಕ್ತಾಯ ಹೊಂದುತ್ತಾ ಇದೆ.
உன்னை பார்த்துட்டு சும்மா இருக்கிறவர் அவர் அல்ல.
ನಿನ್ನನ್ನು ನೋಡಿ ಸುಮ್ಮನೆ ಕೂತ್ಕೊಳ್ಳುವ ಆತನು ದೇವರಲ್ಲ.
நீ ஒவ்வொரு காரியங்களும் இழந்திட போது, நீ ஒவ்வொரு காரியங்கள் அவமானம் அடையும் போது,
ನೀ ಒಂದೊಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಕಳ್ಕೊಳ್ಳುವಾಗ, ನೀ ಒಂದೊಂದು ಕಾರ್ಯದಲ್ಲಿ ಅವಮಾನ ಹೊಂದುವಾಗ,
அவர் ஏன் மௌனமாய் இருக்கிறார் என்று நீ நினைக்கிறாயா?
ಅವರು ಯಾಕೆ ಮೌನದಿಂದಿದ್ದಾರೆ ಅಂತ ನೀ ಅನ್ಸ್ತೀಯ?
He is not silent.
ಅವ್ರು ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲ.
ஆலோசனை கர்த்தரை நீ வந்து நிறுத்த முடியாது.
ಆಲೋಚನಾ ಕರ್ತನನ್ನು ನೀ ನಿಲ್ಲಿಸಲು ಸಾಧ್ಯವಿಲ್ಲ.
அவர் உன் குறித்தாக தான் யோசிக்கிறார்.
ಅವರು ನಿನ್ನ ಕುರಿತಾಗಿ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಿರ್ತಾರೆ.
உன் குறித்தாக தான் நினைவாயிருக்கிறார்.
ನಿನ್ನ ಕುರಿತು ಜ್ಞಾಪಕದಿಂದ ಇರ್ತಾರೆ.
அதுக்காக தான் அவர் சொல்லுகிறார்.
ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಹೇಳುತ್ತಾರೆ,
உனக்காக நான் வைத்திருக்கிற திட்டங்கள் நல்லவைகள்.
ನಿನಗೋಸ್ಕರ ನಾ ಇಟ್ಟಿರುವ ಯೋಜನೆಗಳು ಒಳ್ಳೆಯದು.
நல்லவைகள்.
ಒಳ್ಳೆಯದು.
நீ நினைப்பதை பார்க்கிலும், நீ ஜெபிப்பதை பார்க்கிலும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லமை உடையவர்.
ನೀ ನೆನೆಸುವುದಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚು, ಪ್ರಾರ್ಥಿಸುವುದಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚು ಹೆಚ್ಚಾಗಿ ಕಾರ್ಯ ಮಾಡಲು ಶಕ್ತನು.
அல்லேலூயா.
Hallelujah.
நீ பட்ட பாடு, நீ விதைச்சதை நீ அறுக்க போகிறாய்.
ನೀ ಬಿತ್ತಿದ್ದನ್ನು ನೀ ಕೊಯ್ಯಲಿದೀಯಾ.
துக்கத்தோடு நீ விதைத்தால் நீ கம்பீரமாய் நீ அறுக்க போகிறாய்.
ನೀ ದುಃಖದಿಂದ ಬಿತ್ತಿದ್ಯಾ, ನೀ ಗಂಭೀರದಿಂದ ನೀ ಹರ್ಷದಿಂದ ಕೊಯ್ತೀಯ.
பிசாசு இன்னும் பெரிய டேமேஜ் உண்டாக்குறானா?
ಸೈತಾನನು ಇನ್ನೂ ದೊಡ್ಡ ಡ್ಯಾಮೇಜ್ ಮಾಡ್ತಾನ.
ஆண்டவர் ரெஸ்டோரேஷன்ல இன்னும் அதிகமாய் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார்.
ದೇವರು ತಿರ್ಗಾ ಎಲ್ಲವನ್ನು ಕೊಡುವಾಗ ಹೆಚ್ಚಾಗಿ ಕೊಡ್ತಾರೆ.
நீ ஒரு படி வைத்தால் 10 படியை உனக்காக வைத்து வருகிறவர் அவர்.
ನೀ ಒಂದು ಹೆಜ್ಜೆ ಇಡುವಾಗ ನಿನಗೋಸ್ಕರ 10 ಹೆಜ್ಜೆಯನ್ನು ಇಟ್ಟು ಬರುವ ಆತನು.
நீ எல்லாம் இழந்து ஊதாரி மகனை போல திரும்பி வந்தாலும் தன்னுடைய அல்மராவை எடுத்து உனக்கு மோதிரத்தை போட்டு உனக்கு முத்தமிட்டு ஆடை வெட்டி அவர் ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமே பண்ணுகிறவர்.
ದುಂದುಗಾರನ ಮಗನ ರೀತಿಯನ್ನು ಎಲ್ಲವನ್ನು ನೀ ಕಳ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ರೇನು ಕೂಡ ಆತನ ಕಬರ್ಡ್ ಅನ್ನು ತೆಗೆದು ನಿನಗೆ ಉಂಗುರವನ್ನು ಹಾಕಿ ಎಲ್ಲವನ್ನು ಸಿದ್ಧಪಡಿಸುವ ಆತ.
அதற்காக தான் மோசே சொல்லுகிறார்.
ಅದಕ್ಕಾಗಿ ಮೋಶೆ ಹೇಳುತ್ತಾರೆ,
இஸ்ரவேலே, உன்னை போல தேவனை நெருங்கி வாழுகிற சந்ததி உலகத்தில் வேறு எதுவும் இல்லை.
ಇಸ್ರೇಲೇ, ನೀನು ದೇವರ ಜೊತೆ ಎಷ್ಟು ಹತ್ರದಲ್ಲಿ ಜೀವಿಸ್ತೀಯೋ ನಿನ್ನ ಹಾಗೆ ಯಾವ ಸಂತತಿನೂ ಇಲ್ಲ ಲೋಕ.
ஏகம் குறைவில்லாத ராஜ்யத்தினுடைய ராஜாதிராஜன் அவர்.
ಪರಲೋಕವು ಕೊರತೆ ಇಲ್ಲದೆ ಇರುವ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ಇರುವ ರಾಜಾದಿ ರಾಜನು.
குறைவுள்ள உலகத்திலே குறைவாய் வாழ்கிற உன் வாழ்க்கையை எப்படி திருப்தியாக்கணும், எப்படி உயர்த்தணும், உன்னை எப்படி சந்தோஷப்படுத்தணும் என்ற ஒரே மனசுதான் இரவும் பகலுமாய் அவர் வாழ்கிறார் தவிர அவர் மனதில் உன் குறித்தாக ஒரு தீங்கும் இல்லை.
ಕೊರತೆ ಇರುವ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಕೊರತೆ ಇಲ್ಲದೆ ನಮ್ಮನ್ನು ನಡೆಸಬೇಕು, ನಮ್ಮನ್ನು ಹೇಗಾದ್ರು ಸಂತೋಷ ಪಡಬೇಕು, ಅವರಿಗೆ ನಮ್ಮ ಮೇಲೆ ಯಾವ ಒಂದು ಕೋಪವೂ ಇಲ್ಲ ರೀ.
அல்லேலூயா.
Hallelujah.
அவர் கபடமில்லாத பரிசுத்தர்.
ಅವರು ಕಪಟತನ ಇಲ್ಲದಿರುವ ಪರಿಶುದ್ಧವಾದ ದೇವರು.
எத்தனை பேர் இன்றைக்கு சொல்றீங்க?
ಎಷ್ಟು ಜನ ಇವತ್ತು ಹೇಳ್ತೀರಾ?
எத்தனை பேர் இன்றைக்கு சொல்றீங்க?
ಎಷ್ಟು ಜನ ಇವತ್ತು ಹೇಳ್ತೀರಾ?
Whatever may I lose, but I have a God with me.
ನಾನು ಏನಾದ್ರೂ ಕಳ್ಕೊಂಡ್ರೆ ಪರವಾಗಿಲ್ಲ, ಆದ್ರೆ ದೇವರು ನನ್ನ ಜೊತೆ ಇದ್ದಾರೆ.
என்னோடு கர்த்தர் இருக்கிறார்.
ನನ್ನ ಜೊತೆ ದೇವರಿದ್ದಾರೆ.